கோவிலுக்கு என்ன பழம் வாங்கி கொடுத்தால் என்ன பலன் கிடைக்கும்? கோவிலில் நடக்கும் பூஜைக்கும் சரி, வீட்டில் செய்யும் பூஜைகளுக்கும் சரி, நாம் பலவிதமான பொருட்களை காணிக்கையாக படைக்கிறோம். பழங்கள், பூக்கள், இலைகள், நெய்வேத்தியங்கள் என பலவிதமானவற்றை படைக்கிறோம். இவை ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு பலன் உண்டு. எந்த கடவுளுக்கு என்ன மலர் படைத்தால் என்ன பலன் கிடைக்கும்? என்ன பழம் படைத்தால் என்ன பலன் கிடைக்கும்? கடவுளுக்கு நாம் பலவிதமான பழங்களை படைத்து வழிபட்டாலும் இந்த ஒவ்வொரு பழமும் ஒவ்வொரு விதமான பலன்களை தரக்கூடியவையாகும். நமக்கு என்ன தேவையோ அந்த வேண்டுதல் நிறைவேறுவதற்காகவும் அதற்குரிய பழங்களை கடவுளுக்கு படைத்து வழிபடலாம். கோவிலுக்கு என்ன பழத்தை நெய்வேத்தியமாக படைத்து வாங்கி கொடுத்தால் என்ன பலன் கிடைக்கும்? கோவிலுக்கு செல்லும் முறை. கோவிலுக்கு செல்லும் போது பலரும் வெறுங்கையுடன் செல்வதையே வழக்கமாக கொண்டுள்ளனர். ஆனால் இது மிகவும் தவறான செயலாகும். கோவிலுக்கு செல்லும்போது கண்டிப்பாக அந்த தெய்வத்திற்குரிய மலர், அர்ச்சனை பொருட்கள், நிவேதன பொருட்கள் என்று ஏதாவது ஒன்றை கண்டிப்பாக வாங்கி கொண்டுதான் செல்ல வேண்டும். சிவன் கோவிலுக்கு செல்லும் போது இரண்டு வில்வ இலைகளாவது வாங்கி கொண்டு செல்ல வேண்டும். அதேபோல் பெருமாள் கோவிலுக்கு செல்வதாக இருந்தால் சிறிதளவாவது துளசி வாங்கி கொண்டு செல்ல வேண்டும். அம்பிகை கோவிலுக்கு செல்லும்போது சிவப்பு நிற மலர்கள், செம்பருத்தி ஆகியவற்றை கொண்டு செல்ல வேண்டும். மகாலட்சுமி கோவிலுக்கு செல்லும்போது தாமரை அல்லது மல்லிகை வாங்கி கொண்டு செல்ல வேண்டும். விநாயகர் கோவிலுக்கு செல்வது என்றால் அருகம்புல் வாங்கி கொண்டு செல்ல வேண்டும். முருகர் கோவிலுக்கு செல்வதாக இருந்தால் சிவப்பு நிற ரோஜா, செம்பருத்தி, செவ்வரளி ஆகிய மலர்கள் வாங்கி கொண்டு செல்லலாம். அனுமர் கோவிலுக்கு செல்வதாக இருந்தால் துளசி, வெற்றிலை ஆகியவற்றை வாங்கி கொண்டு செல்ல வேண்டும். ஆண் தெய்வமாக இருந்தாலும் சரி, பெண் தெய்வமாக இருந்தாலும் சரி, எந்த தெய்வத்தின் கோவிலுக்கு சென்றாலும் சிறிதளவு பூ, வெற்றிலை, பாக்கு, வாழைப்பழம் வாங்கி கொண்டு செல்ல வேண்டும். தெய்வங்களுக்கு படைக்கும் பழங்களும் அவற்றின் பலன்களும். வாழைப்பழம். வாழைப்பழத்திற்கு கதளிப்பழம் என்றொரு பெயர் உண்டு. கதளி என்பவள் துர்வாச முனிவரின் மனைவி. துர்வாச முனிவரின் சாபத்திற்கு ஆளாகி உயிரை விட்ட கதளியைக் கண்டு அவரது தந்தை கதறி அழுகிறார். இதை கண்டு மனம் வேதனையடைந்த துர்வாச முனிவர் கதளியை மரமாக மாற்றிவிட்டதாக புராணங்கள் சொல்கின்றன. வாழை மரமானது விதையில் இருந்து தோன்றாதது. இதனால் எச்சில் படாத, தீட்டு இல்லாத புனிதமான பழமாக கருதப்படுகிறது. இதனாலேயே அனைத்து தெய்வங்களின் வழிபாட்டிற்கும் ஏற்றதாக வாழைப்பழம் படைக்கப்படுகிறது. தெய்வத்திற்கு வாழைப்பழம் படைத்து வழிபடுவதால் அஷ்ட ஐஸ்வர்யங்களும் கிடைக்கும். தீர்க்க ஆயுள், நோய் நொடி இல்லாத வாழ்க்கை அமையும். நிம்மதியும் சந்தோஷமும் கிடைக்கும். செல்வத்தை தரும் பழங்கள். மாதுளை. மாதுளை மனதிற்கு புத்துணர்ச்சியை தரக்கூடிய பழமாகும். இதை தெய்வங்களுக்கும் படைத்து வழிபடும் போது வெற்றி கிடைக்கும். பெண் தெய்வங்களுக்கு மாதுளை படைத்து வழிபட்டால் குழந்தை பேறு வாய்க்கும். வீட்டில் மகாலட்சுமி வாசம் நிறைந்திருக்கும். ஆரஞ்சு. தெய்வங்களுக்கு ஆரஞ்சு பழத்தை படைத்து வழிபட்டால் வீட்டில் மங்களங்கள் நிறையும். தாலி பாக்கியம் பலப்படும். மாங்கல்ய தோஷம் விலகும். இதனால் திருமண தடை விலகும். எலுமிச்சை. எலுமிச்சை தெய்வக்கனி என ஆண்டோர்களால் சொல்லப்படும் பழமாகும். எலுமிச்சை பழத்தின் வாசம் எங்கெல்லாம் இருக்கிறதோ அங்கு துஷ்ட சக்திகளின் நடமாட்டம் இருக்காது. தெய்வீக சக்திகளின் நடமாட்டம் அதிகரிக்கும். மங்களகரமான விஷயங்கள் நடைபெறும். திருமண தடை, புத்திர தோஷம் ஆகியவை நீங்கும்.
திராட்சை. பச்சை திராட்சையை கோவிலுக்கு நிவேதனமாக படைக்க வாங்கி கொடுத்தால் வாழ்க்கை பசுமையாக மாறும். வாழ்வில் சந்தோஷம் நிறைந்திருக்கும். செல்வ வளம், வருமானம், அஷ்ட ஐஸ்வர்யம் ஆகியவை அதிகரிக்கும். அன்னாசி பழம். அன்னாசி பழத்தை தெய்வங்களுக்கு படைத்து வழிபட்டால் அதிர்ஷ்டம், பெயர், புகழ் கிடைக்கும். நல்ல விஷயங்கள் வாழ்வில் தொடர்ந்து நடக்கும். நம்பிக்கை உள்ளவர்கள் முயற்சி செய்து பலனடையுங்கள்.